சினிமா இன்னைக்கு தமிழ் சினிமாவில் அது வந்து ஒரு பெரிய மதமாக தான் பார்க்கப்படுது. அதுவும் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்து தங்களுடைய ஹீரோக்களை கடவுளை தான் பார்க்குறாங்க. அதனாலே என்னவோ தெரியல, அந்த ஹீரோக்கள் ஸ்க்ரீனில் என்ன பண்ணாலும் அதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்க என்ன நடித்தாலும் அது உண்மை நம்பிடுறாங்க. குறிப்பாக நிறைய கெட்ட பழக்கங்களை பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோக்களை பார்த்து கற்றுக்கிறாங்க. நிறைய ஹீரோக்கள் அதை பற்றி கவலையே இல்லாமல் தங்கள் படங்களில் அதை அனுமதிக்கவும் செய்கிறாங்க. உதாரணத்துக்கு நம்ம ஆரம்ப காலத்தில் வரணும்னா நம்ம செவாலியே சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னா சிகரெட்டை ஸ்டைலாக பிடிப்பார். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபேமஸ் ஆகி அதை பார்த்து நிறைய இளைஞர்கள் சிகரெட் பிடிச்சாங்க அப்படிங்கிற ஒரு புகாரையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் அது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பார்த்தீங்கன்னா சிகரெட்டை வச்சே தன் வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உச்சத்துக்கு கொண்டு போனார். சிகரெட்டை தூக்கி போட்டு பிடிக்கிறது, சைடில் போட்டு பிடிக்கிறது, முதல்ல சிகரெட்டை வச்சு சைடாக குடிச்சு நிறைய லட்சக்கணக்கான ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணி தமிழ்நாட்டில் பெரும்பாலான இளைஞர்கள் சிகரெட் பழக்கத்துக்கு ஆளானதே ரஜினி தான் அப்படின்னு சமூக ஆர்வலர்கள்லாம் குற்றம் சொல்கிற அளவுக்கு போயிடுச்சு நிலமை. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி ரஜினியை ஃபீல் பண்ணி, நான் அப்போ ஏதோ சின்ன வயசில் படங்கள் நடிக்கும்போது நான் வந்து சிகரெட் பிடிச்சேன், அதோட விளைவுகள் என்னன்னு தெரியல, ஆனால் அதுக்கப்புறம் என் பாடி வந்து ரொம்ப சிக்கானதுக்கப்புறம் தான் நானே ஃபீல் பண்ணேன். அதனால் தயவு செஞ்சு சிகரெட் பண்ணாதீங்க, சிகரெட் ஸ்மோக் பண்ணாதீங்க, சிகரெட் பிடிக்காதீங்கன்னு ரொம்ப ரொம்ப ரசிகர்களை வந்து வேண்டி கேட்டுக்கிட்டு அப்படி. ஸோ அதையும் பார்க்க தான் செஞ்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா அவர்களும் பார்த்தீங்கன்னா பொது மேடையிலேயே நம்ம ரசிகர்களுக்கு வந்து ஒரு அறிவுரையை வேண்டுகோளை விடுத்திருக்காரு. நான் வந்து இந்த retro படத்தை பார்த்துருப்பீங்க ட்ரைலர்லாம், அதில் படத்தில் முக்காவாசி சீன் வந்து பார்த்தீங்கன்னா சுருட்டு பிடிக்கிற மாதிரியான காட்சிகள் இருக்குது, சிகரெட் பிடிக்கிற மாதிரி காட்சிகளாக இருக்குது. தயவு செஞ்சு நான் படத்துக்காக தான் அதை பண்ணேன், அந்த பாரிவேல் கண்ணன் அப்படிங்கிற கேரக்டர் தான் ஸ்மோக் பண்ணுது, நான் பண்ணுறது கிடையாது, எனக்கு பிடிக்காது, அது மிகப்பெரிய ஒரு தப்பான ஒரு விஷயம், நம்மளுடைய உடலை வந்து அழிக்கக்கூடிய ஒரு தீங்கான விஷயம், தயவு செஞ்சு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணாதீங்க, ஸ்மோக் பண்ணாதீங்க. ஏன்னா ஒன்று தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா நம்ம லைஃபே காலி பண்ணிடும், தயவு செஞ்சு ஸ்மோக் பண்ணாதீங்கன்னு ஒரு மனுஷன் படம் ரிலீஸுக்கு முன்னாடியே அந்த படத்தில் வர கேரக்டர் வந்து வெறும் பிம்பம் தான், நிஜம் கிடையாதுன்னு சொல்கிறதுக்கெல்லாம் மிகப்பெரிய கட்ஸ் வேணும். அந்த கட்ஸ் வந்து சூர்யாவுக்கு இருக்குது. அது காரணம் என்னென்னா தன்னுடைய ரசிகர்கள் கெட்டு போயிடக்கூடாதே, அவங்க லைஃப் நல்லா இருக்கணுமே அப்படின்னு நினைக்கிற அந்த ஒரு நல்ல மனசு தான். ஸோ அதைத்தான் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கு ஒரு இலகிய மனசு, அதனால தான் நாங்கள் வந்து சூர்யா சாருக்கு வந்து ஃபேன்ஸாக இருக்கோம் அப்படின்னு பயங்கரமாக வந்து சிலாய்க்கிறாங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.